மட்டக்களப்பில் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்று ஒருவர் இறந்திருக்கின்றார். ஆரையம்பதி பிரதேசத்திலும் கத்தி குத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இப்பவும் அந்த ஆவா குழுக்கள் இருப்ப இருக்கின்றன. கிரீஸ் மனிதர்களை உருவாக்கினார்கள். இதனை உருவாக்குகின்றவர்கள் யார் என்பதை ஓரளவு மக்களுக்கு தெரியும். ஜனாதிபதி கூட ஒரு உரையின் போது குறிப்பிட்டிருந்தார், இப்படியான சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்று இப்போது நடந்திருக்கின்றன. இன்றைய தினம் நான்கு துறைகள் சம்பந்தமான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் முதலில் கடற்றொழில் நீரியல் தொடர்பாக எனது கருத்தை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது விடயமாக இந்த கடற்றொழில் நீரியல் வளம் சம்பந்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்கனவே தொடங்கப்பட்ட சில உற்பத்தி முயற்சிகள் விடுபட்டு கிடக்கின்ற நிலைமையை உங்களுக்கு நான் குறிப்பிட்டாக வேண்டும். கடற்றொழில் நீரியல் அமைச்சர் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்வார் என்று நான் நினைக்கின்றேன். மட்டக்களப்பில் தர்மபுரம் என்கின்ற கடற்கரை ஓரமாக இறால் குஞ்சுகளை உற்பத்தியாக்குகின்ற ஒரு நிலையம் ஏற்படுத்தப்பட்டு அது செயல்பட்டு வந்தது. தற்போது அது செயல்படாத நிலையில் அப்படியே பூச்சிய நிலையில் காணப்படுகின்றது. எனவே இந்த இறால் உற்பத்தி செய்கின்ற அந்த பொறிப்பகத்தை அல்லது உற்பத்தி நிலையத்தை மீளவும் ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கையை எங்களுடைய கடற்றொழில் அமைச்சர் மேற்கொள்வார் என்று நம்புகின்றேன். அடுத்த கட்டமாக புதுக்குடியிருப்பு என்கின்ற இடத்தில் காணப்படுகின்ற ஒரு விடயம், அதாவது கிரானை கிரான்குளத்தை அண்டிய பிரதேசத்தில் மீன் குஞ்சுகளை பொறிப்பதற்காக அல்லது உற்பத்தி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட நிலையமும் அவ்வாறே மூடப்பட்ட நிலையில் அல்லது இயங்காத நிலையில் காணப்படுகின்றன. எனவே இந்த நிலையமும் இயங்க செய்வதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை உங்கள் கவனத்திற்கு தருகின்றேன். அடுத்து இன்னும் ஒரு விடயம், கல்லடி பிரதேசத்தில் மீன் பிடி கூட்டுத்தாபனத்திற்குரிய ஒரு கட்டடம், ஐஸ் உற்பத்தி செய்து கொண்டிருந்த கட்டடம் அவ்வாறே ஒரு பாழடைந்த நிலையில் காணப்படுகின்றது. அதனையும் இயங்க செய்ய வேண்டும் என்று மீனவ சமூகம் எங்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றது. இதைவிட இன்னும் ஒரு விடயம் சொல்லியாக வேண்டும். மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் கதிரவெளியிலிருந்து கல் கல்லாறு வரைக்கும் மீன் பிடிக்கக்கூடிய கடற்கரை மிகவும் வசதியாக காணப்படுகின்றன. எனவே இந்த பிரதேசத்தில் மீன்பிடி அபிவிருத்தியை செய்யக்கூடிய விதத்தில் உங்களுடைய இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த காலத்தில் மீனவர்களுக்கு மீன்பிடி சம்பந்தமான உபகரணங்களை வழங்குகின்ற போது பாரபட்சங்கள் நடைபெற்றதாக கூறுகின்றார்கள். அரசியல் சார்புடையவர்களுக்குத்தான் இந்த தோணிகள், வலைகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை கொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. எனவே பாரபட்சம் இல்லாமல் சகலருக்கு இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு இந்த உபகரணங்களை வழங்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் எங்களிடம் மிகவும் வினயமாக கேட்டிருக்கின்றார்கள். இதனை உங்களுக்கு நாங்கள் முன்மொழிவாக தருகின்றேன். இதைவிட வாகரை கதிரவெளி வாகரையில் இருந்து பல பிரதேசங்களில் மீன் பிடிப்பதற்கான வசதியான இடங்கள் காணப்படுகின்றன. அது களுவங்கேணியாக இருக்கலாம், அதே போன்று வாழைச்சேனை மற்றும் கல்லடி, நாவலடி, களுதாவளை, கிரான்குளம், பல இடங்கள், சவுக்கடி என்று பல இடங்கள் காணப்படுகின்றன.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබට තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
இந்த இடங்களில் இந்த இடங்களில் மீன்பிடிப்பதற்கான வசதிகள் இருந்த போதும் மீன்பிடி துறைமுகங்கள் இதுவரை அமைக்கப்படவில்லை. எனவே இந்த களுவங்கேணி போன்ற பிரதேசங்கள் விசாலமான கடற்பரப்பை கொண்ட பிரதேசங்கள். இந்த இடங்களில் மீன்பிடியை அதிகரிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். தயவு செய்து நீங்கள் மட்டக்களப்புக்கு வருகை தருவீர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களோடு நாங்கள் அழைத்து சென்று இந்த இடங்களை காட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையும் கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதைவிட இன்னொரு விடயம் சொல்ல வேண்டும். இந்த சமூக வலுவூட்டல், சமூக பாதுகாப்பு சம்பந்தமான விடயம். குறிப்பாக சமூக வலுவூட்டல், சமூக பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கின்ற விடயம் இந்த கசைப்பு உற்பத்தி, கஞ்சா விநியோகம், போதை வஸ்து பிரயோகம் என்பன காணப்படுகின்றன. மட்டக்களப்பில் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்று ஒருவர் இறந்திருக்கின்றார். ஆரையம்பதி பிரதேசத்திலும் கத்திக்குத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே சமூகத்தை குழப்பக்கூடிய விதத்தில் பல்வேறுபட்ட செயல்பாடுகள் நடைபெறுகின்றன. ஆவா குழுக்கள் என்று கடந்த காலத்தில் ஒரு குழுக்களை உருவாக்கி யாழ்ப்பாண பிரதேசத்தில் வாள்வெட்டு சம்பவங்கள் நடைபெற்றன. கிரீஸ் மனிதர்களை உருவாக்கி இருந்தார்கள். இப்பவும் அந்த ஆவா குழுக்கள் இருப்ப இருக்கின்றன. கிரீஸ் மனிதர்களை உருவாக்கினார்கள். இதனை உருவாக்குகின்றவர்கள் யார் என்பதை ஓரளவு மக்களுக்கு தெரியும். ஆகவே இப்போது மட்டக்களப்பு பிரதேசத்திலும் இந்த வாழ்வெட்டு கலாச்சாரத்தை உருவாக்க பார்க்கின்றார்கள். ஜனாதிபதி கூட ஒரு உரையின் போது குறிப்பிட்டிருந்தார், இப்படியான சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்று இப்போது நடந்திருக்கின்றன. ஆகவே முளையிலே இந்த விடயங்களை கிள்ளியறிய வேண்டும். இந்த சமூக விரோத செயற்பாடுகள், வாழ்வெட்டு செயல்பாடுகள் மற்றும் கஞ்சா கடத்தல், அதே போன்று கசிப்பு உற்பத்தி. இந்த கசிப்பு உற்பத்தி விடயத்தில் போலீசாரின் அக்கறை மிக குறைவாக காணப்படுகின்றது. சிலர் சொல்லுகின்றார்கள் அவர்கள் இந்த உற்பத்தியாளர்களுக்கு சார்பாக இருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுகளையும் கூட சொல்லுகின்றார்கள். ஆகவே தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கின்ற விடயம், சமூகத்தை வலுவூட்ட வேண்டுமாக இருந்தால், சமூக பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் இந்த போதை வஸ்து பிரயோகம், சட்டவிரோதமான கசிப்பு உற்பத்திகள் போன்ற விடயங்களை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසానයි.
வினாடி எக்காக் நீண்டு. ஆகவே இது இந்த கிராமிய அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் கஷ்ட பிரதேசமான பிரதேசங்களில் அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு போக்குவரத்து வசதிகள் இல்லை, பாதை வசதிகள் இல்லை. அமைச்சர் விமல் ரட்நாயக்க அவர்களுக்கு நான் ஒரு உருக்கமான வேண்டுகோளை முன்பு விடுத்திருந்தேன். கட்டுமுறிவு என்ற பிரதேசத்தில் அங்கு ஆதிவாசிகளும் வாழுகின்றார்கள், மீன்பிடியில் ஈடுபடுகின்றவர்கள், விவசாயத்துறையில் ஈடுபடுகின்றவர்கள் என்று பலர் காணப்படுகின்றபடியால் அந்த பாதையை அந்த மக்களுக்காக, பூர்வீகமாக வாழுகின்ற மக்களுக்காக அதனை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் உங்களிடம் கேட்டு, இன்னும் பல விடயங்கள் இருந்த போதிலும் இந்த மக்களுக்காக உங்களுடைய சேவையை உடனடியாக தொடர்ந்து செய்வதன் மூலமாக உங்களது அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසానයි.
நன்றி.